Next Gen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரீசெண்டாக வீடியோஸ் பப்ளிஷ் பண்ண நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோட அம்சம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், 16 வகை செல்வங்கள். இந்த காலகட்டத்தில் ஏன் சுக்கிர பயிற்சி பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரன் என்ற கிரகம் தனுசில் வந்து மாறி நிற்கும்போது கூட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனோட மொத்தம் 4 கிரகம் சேர்க்கை. இதை குரு என்ற தனக்காரகன் பார்க்கிறான். தனக்காரகன் அது மட்டுமா, செவ்வாய் நட்பு கிரகம், செவ்வாயின் 10ஆம் பார்வை. மொத்தம் இந்த காலகட்டத்தில் நிறைய கிரகச் சேர்க்கை, நிறைய பாவங்கள் நடக்குது. முதல் பார்த்துருந்தோம், நிறைய கிரகச் சேர்க்கையில் தீய கிரகங்கள் சேரும்போது உலக அளவில் ஒரு மாறுதல், தவறான கொரோனா மாதிரி நடந்தது. நல்ல கிரகை சேர்க்கும்போது அப்போ நல்லது நடக்க போகுது. அது இந்த ராசிக்கு என்ன பண்ண போகுது? அப்போ இந்த ராசிக்கு ஏன் அப்படி இப்போ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, சுக்கிரன் இல்லாமல், லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் ஒரு மனிதன் அவ்வளோ சிறப்பாக இயங்க முடியாது. வள்ளுவன் வாக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக அனைவருக்கும் தேவை, வாழ்வதற்கு அடிப்படையாக தேவைப்படுது. அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இதில் இந்த சுக்கிர கடாட்சத்தில் சார் சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், குடும்ப சம்பந்தப்பட்ட சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கும், சுக்கிரன் கணவன் மனைவி இணைவு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அந்யோன்யங்கள் இது எப்படி இருக்குது. அப்போ வேலை என்ற இடத்துல கம்ஃபர்டபுளாக இருப்பானா? கம்ஃபர்டபுள் அப்படின்னா சுக்கிரன். சார் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு பிராண்டிங் பண்ணிடுவேனா, ஒரு பாப்புலாரிட்டி வந்துடுமா, நானும் ஒரு பெரிய கடை வச்சு பெரிய லெவலில் வரணும்ல என்று ஒரு தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ்களை நிச்சயமாக வருது. இல்லை சூட்சமாக ஒரே ஒரு விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு சிலருக்கு மரணப்படுக்கையில் இருக்கிறவருக்கு சுக்கிரன் யோகம் இருந்தால் பிழைத்து விடுவார்கள். ஏன்னா சுக்கராச்சாரியார் அப்படிம்பாங்க. அதாவது சாகா லெவலில் இருக்கிறவங்களுக்கு கூட சுக்கிரனோட அருள் இருந்தால், புராண கதையில் சொல்லுவாங்க, சுக்கிராச்சாரியார் இருந்தால் மீண்டும் மீண்டும் பல பேர் உருவாகி வந்துடுவாங்க. அதுதான் இந்த இதில் நீங்கள் இந்த பயிற்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் கன்னியாகும் போது முழுசாக பாருங்கள். குபேர யோகம் பெற தயாராகி கொண்டிருக்கும் கும்பராசி. சுக்கிர பயிற்சி காலம் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் 4 கிரகங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 11ஆம் இடம் வலுக்கும் பொழுது அனைத்தும் சுகமாக இருக்குங்க. Golden opportunity. First உங்கள் ராசியில் இருக்க அந்த ராகு பகவான் தாக்கத்தை கொஞ்சம் குறைக்க துர்க்கை வழிபாடு மட்டும் பண்ணிவிட்டு எல்லா விஷயமும் தொடங்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும் காலகட்டம். குறிப்பிட்ட காலகட்டம் தான் இருக்குது. ஜனவரி ஒரு 20 வரைக்கும் தான் அந்த காலகட்டம் இருக்குது. ஜனவரி இந்த எண்டு வரைக்கும். அப்போ இது வரைக்கும் சூப்பராக இருக்குது. முதல் நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? மனதுக்கு பிடித்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்துல கிரகம் அப்படி 5ஆம் இடம் பார்க்குங்க. 5ஆம் இடம் தான் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள். முதல்ல நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு இன்ப சுற்றுலாக்களோ ஒரு தொலைதூர பயணமோ சென்று வர வாய்ப்புண்டு. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகிரகம் கிடைக்கும். அதே குலதெய்வம் கிடைக்கும்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட குழந்தைகளால் பெருமிதம் அடையும் காலகட்டம். சார் எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை எப்படி அப்படிங்கிறவங்களுக்கு இதோ முதல்ல இந்த ராசிக்கு திருமண யோகம் வரணும்னா ராகு கேது பரிகாரம் செய்த பின் திருமண யோகம். என்னங்க ராகு கேது பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி கேட்கனா, பொதுவாக தெரிஞ்சுக்கங்க, உங்கள் ராசிக்கு 7ல் கேது பகவான் தான் தடங்கல் பண்ணிகிட்ருக்கார். ராகு கேது சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக நடக்கும். பொதுவாக கும்பராசி வைராகியமான ராசிங்க. எப்போவுமே இந்த ராசி எப்படின்னா ஒரு குறிக்கோளை வச்சுட்டா நிச்சயமாக நிறைவேற்றிடும். அந்த ராசி அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. விட்டு கொடுக்கவும் தெரியும், தட்டி கேட்கவும் தெரிந்த ராசி இது. இந்த நேரத்தில் இயற்கையாக அமையும். உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி 2ல் வந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா 12 2, அப்போ மற்றவங்களுக்கு விரயம், உங்களுக்கு லாபம். வெளிநாட்டு வகை பணம் வரும். வெளியூரிலிருந்து பணம் வருகிற காலகட்டங்கள். ஏதோ ஒரு பொருளை கொடுத்து அதிலிருந்து சம்பாதிக்கிறது. அப்போ ஒரு பொருளை சேல்ஸ் பண்ண நினச்சிட்ருக்கோம், இடம் வீடு நிச்சயமாக நடக்கக்கூடியது. அல்டிமேட் ரிசல்ட் லாபம்தான். சினிமா, அரசியல், மீடியா துறைக்கு மிகுந்த யோகமான காலகட்டங்கள். குறிப்பாக மாணவர்கள் இந்த நேரத்தில் சார் எக்ஸாம்ஸ் வருது, இன்டர்வியூ வருது, இன்டர்ன்ஷிப் வருது, சூப்பராக எழுதுவீங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி இயற்கையாக இருக்குது, குருவாக்குது. 11ல் இத்தனை கிரகம் இருக்குது. அப்போ சார் வேலை எப்படி இருக்கும்? வேலையை பற்றி நீங்கள் கேட்கலாமா? ஆனால் என்ன, ஏழரை சனி இருக்குன்னு ஒரு ஃபஸ்ட்டு ஏழரை சனி இல்லை, புது புது விஷயமாக கற்றுக்க. வேலை இருக்கும், ஆனால் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆமாம் சார், இப்போ தான் சார் அந்த ஃபீல்டு தெரியல, புது ஐட்டமாக இருக்குது, ப்ராஜெக்ட் புதுசாக இருக்குது, சாஃப்ட்வேர் புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ கற்றுக்கிறது சில வருடங்களுக்கு உங்களுக்கு துணையாக இருக்குங்க. கற்க தயாராக இருங்கள், சூப்பராக இருக்கும். உலகத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி ஆகிற யோகம், மேடையில் அமர்ற யோகம். இப்போ வேலையில் இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். இது இல்லைன்னா தான் வேலையில் தொந்தரவு. உங்கள் ராசிக்கு ராகு பகவான்ங்கிறது பிரம்மாண்டத்தை கொடுக்குறாரு. பல சிந்தனைகள், மல்டி டாஸ்கிங் பண்ண தோணும். சார் நானே வேலைக்கு எப்படின்னா ஒருத்தரே பல விஷயத்தை செய்கிற மாதிரி வந்துடும். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷனுங்கிற மாதிரி நான் வேலைக்கு போவேன், பிஸ்னஸ் பண்ணுவேன், வீடு கட்டுறதை நானே பார்த்துக்குவேன், கம்யூனிகேஷன் பார்த்துக்குவேன், இந்த மாதிரி எல்லா சிந்தனையும் வரும். எது முடியுமோ 1 2 மட்டும் இடுங்கள், மற்றதை மற்றவங்களுக்கு கொடுத்து விடுங்கள்.
பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், பூர்வீக சம்மந்தப்பட்டதில் ஒரு சின்ன வெள்ளங்கள் இருந்தால் பாருங்கள். பெண்கள் நிறைய பேர் சார் எங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது கொஞ்சம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி அனுகிரகம் இருக்கும். ஒரு இடமாற்றத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கீங்க. ஆல்ரெடி இப்போ தான் ஒரு சிலர் மாறிட்டாங்க. அப்போ இந்த இடமாற்றம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அப்போ நல்ல விஷயங்கள் அனைத்துமே சிறப்பாக இருக்குது. தொழில்துறை தொடங்கும் காலகட்டமாக இருக்குது. தொழிலில் பண்ணுறவங்க இந்த விசிட்டிங் கார்டு, ஆன்லைன் மீடியாலாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ராசிக்கு இயற்கையாகவே மீடியா இதெல்லாம் நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே இந்த ராசிக்கு ஒரே ஒன்று சொல்லுவேன், சார் காரு பைக் இருந்தாலும் காரு எவ்வளோ தான் பிராண்டடாக இருந்தால் ஒரு பைக்குன்னு ஒன்று வச்சுக்கணும். இந்த ராசிக்கு 2 சக்கர வாகனங்கள் யோகத்தை தர வல்லது. இது இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். சரி, ரைட்டு. வேறு கேள்விகள், சந்தேகங்கள், ஏதோ ஜாதகம் பார்க்கணும், பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்புங்க. ஏதோ சின்ன சின்ன டவுட்டு சார் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எங்கள் டீம் பதில் கொடுத்துட்ருக்காங்க. ஆக வளர்ச்சியான காலகட்டம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.